தேவன் சொல்லுவார், உன்னுடைய சிங்காசனம் அணையாத விளக்கை போல எரிந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல எத்தனையோ வீரர்கள் இருக்காங்க. அலெக்சாண்டர் இருக்கிறாங்க, பாபிலோனியர் நேபுகாத்நேச்சர் இருக்காங்க, அப்புறம் பெர்சியன் எம்பையர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம சோழா சோழா சோழ பாண்டியர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வல்லரசாகிய எகிப்து பார்வோன் ராஜா, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் அவங்களுடைய வம்சங்கள் இப்போ இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இப்போ அப்பா இறந்தாங்கன்னா மகன், மகன் இறந்து விட்டால் அப்பா, அந்த சைக்கிள் மாறிக்கிட்டே வரும். ஆனா இந்த ராஜ்யங்கள் எல்லாம் அப்படி நடக்கவில்லை. சில சில வருடங்கள் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ராஜ்யம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாபிலோனியர்கள் இருக்கும்போது பாபிலோனியர்களை அடித்து அலெக்சாண்டர் கிரேக் அவர் வந்தார், கிரேக்கர்கள் வந்தாங்க.
அதுக்கு அதுக்கு
அதுக்கப்புறம் அப்படி மாறி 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 அவங்க எதுவும் நிலைத்து நிற்கவில்லை. ஆனால் தாவீது ராஜாவுடைய சந்ததி மட்டுமே சாலமோன், சாலமோனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் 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 என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவருடைய மகன் ஆட்சியில் வந்துவிட்டே இருந்தார்.